தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தையை கொண்டு வாழ்கிறார்கள். தேவனுடைய வார்த்தையான வேதாகமம் எப்போதும் சரியானதை செய்யும்படி உங்களுக்கு கற்பித்து ஆசீர்வாதங்களை பெறுவதில் உங்களை ஞானம் உள்ளவர்களாக்கும் புத்தகமாகும். வேதாகமத்திற்கு இசைவாக வாழ்வது புதிய மனிதனை அணிந்து தகுதியான வாழ்க்கையை வாழ உங்களை அனுமதிக்கிறது. உலக ஜனங்கள் தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கொள்ளாமலும் அதன்படி வாழாமலும் இருப்பதால் அவர்கள் துர்க்குணத்திலும் நற்குணமில்லா கிரியைகளிலும் அன்பற்ற நடத்தைகளிலும் ஈடுபட்டு தங்கள் வாழ்நாளில் சேர்த்து வைத்தவைகள் நொடிப்பொழுதில் விழுந்து போக செய்கிறார்கள். நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு உங்களையே அர்ப்பணிக்காவிட்டால் உலக சிந்தனைகள் உங்களுக்குள் ஊடுருவிவிடும். எனவேதான் தேவன் தம் வார்த்தையை உங்களுக்கு வழங்கி தேவ பக்தியை பயிற்சி செய்யும்படி உங்களுக்கு அறிவுறுத்துகிறார். தேவ பக்திக்கும் நீதியான வாழ்க்கைக்கும் உங்களை வழிநடத்துகிற தேவனுடைய வார்த்தையை பார்த்தும் கேட்டும் அதன்படி நடப்பதின் வாயிலாக நீங்கள் தேவனுடைய அன்பையும் இரட்சிப்பையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். தேவனுடைய வார்த்தையின் வாயிலாக புதிய மனுஷனை அணிந்து மீண்டும் பிறந்து பரலோக ராஜ்யத்திற்காக உங்களை ஆயத்தப்படுத்துங்கள். அன்சாங்ஹோங் தேவனை சந்திப்பதற்கு முன்பு நீங்கள் கரடு முரடான வாழ்க்கையை வாழ்ந்து உலக நண்பர்களுடன் சேர்ந்து கெட்ட ஜனங்களின் பாதையை பின்பற்றி இருக்கலாம். ஆனால் இப்போது நீங்கள் தேவனுடைய ஜனங்களாகிவிட்டதால் நீங்கள் அந்த வழியை பின்தொடரக்கூடாது. நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. கடுமையான அல்லது தீங்கு விளைவிக்கும் வார்த்தைகளை பயன்படுத்தாதீர்கள். சண்டைகளில் ஈடுபடாதீர்கள். மாறாக இதமான மருந்து மற்றும் தேன் போன்ற அன்பான வார்த்தைகளையும் நன்றியுணர்வின் வார்த்தைகளையும் பேசுங்கள். ஒருவருக்கொருவர் இரங்கி ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியினால் நிறைந்து. இவைகள் உலக சிருஷ்டிப்புக்கு முன்னமே தந்தை தாம் தெரிந்து கொண்ட தமது பிள்ளைகளுக்கு கற்பித்த வார்த்தைகளாகும். இப்படி உங்களை திருத்திக் கொள்வதுதான் மீண்டும் பிறப்பது என்று அர்த்தமாகும்.
பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க நீங்கள் அழகாக மீண்டும் பிறக்க வேண்டும். மேலும் நீங்கள் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க தேவனுடைய நியாயப்பிரமாணத்தை கைக்கொள்ள வேண்டும் என்றும், நீங்கள் அன்பில் ஒன்றுபட்டால் நீங்கள் முழு நியாயப்பிரமாணத்தையும் நிறைவேற்றி விட்டீர்கள் என்றும் தேவன் சொன்னார். நீங்கள் நேசிக்கும் போது நீங்கள் தீமையோ பாவமோ செய்ய மாட்டீர்கள். அன்பு தணிந்து போன இவ்வுலகில் தங்களை பற்றி மட்டுமே சிந்தித்தவர்களை அன்பின் வாயிலாக தேவன் ஒன்றிணைத்து அவர்களை பரலோக ராஜ்யத்திற்கு அழைத்து செல்கிறார். உலகம் தற்போது போர்களாலும் காலநிலை பேரழிவுகளாலும் பாதிக்கப்பட்டுள்ளது. அத்தகைய நேரங்களில் பேரழிவுகளிலிருந்து ஜனங்களை ரட்சித்து அவர்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கும் புதிய உடன்படிக்கையின் பஸ்காவை விடாமுயற்சியுடன் பிரசங்கிக்கும்படி தந்தை உங்களுக்கு அறிவுறுத்தினார். இதனால் அவர்களும் சீக்கிரமாக சியோனுக்கு ஓடி வர முடியும். பேரழிவுகள் தாக்குவதற்கு முன்பு எப்போது மரிப்போம் என்று தெரியாத பரிதாபமான ஜனங்களை நீங்கள் ரட்சிப்புக்கு வழிநடத்த வேண்டும். பஸ்காவின் வாயிலாக தேவனுடைய மாம்சமும் இரத்தமும் நமக்குள் நுழைவதால் ஒருவர் மரித்து கொண்டிருப்பதை காணும்போது நீங்கள் மனதுருகி அவர்களுடைய ஜீவனை காப்பாற்ற ஆசைப்படுவீர்கள். ஏனென்றால் உங்கள் மேல் இரக்கம் கொண்டு உங்களுக்கு பதிலாக மரித்து உங்களை ரட்சித்த தேவனுடைய அன்பு கிரியை செய்கிறது. நித்திய ஜீவனை பெற்று பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்கான வழியை போதிக்கிற பஸ்கா அன்பை காட்டிலும் உத்தமமான அன்பு வேறேதுமில்லை. அந்த அன்பை நிறைவேற்ற 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டுள்ளபடி நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். நீங்கள் பொறாமை கொள்ளாமல் அகங்காரமாகவோ முரட்டுத்தனமாகவோ இல்லாமல் மென்மையாக இருக்க வேண்டும். பிறரை வாழ்த்தாமல் இருப்பதும் அதற்கு பதிலளிக்காமல் இருப்பதும் கூட முரட்டுத்தனமாக கருதப்படுகிறது. ஒரு குழந்தையின் இந்த நடத்தையை நீங்கள் மன்னிக்க வேண்டும். ஆனால் பெரியவர்கள் வாழ்த்த தவறினால் ஜனங்கள் அவர்களின் பெற்றோர்கள் அவர்களுக்கு சரியாக கற்பிக்கவில்லை என்று அடிக்கடி சொல்வார்கள். நீங்கள் வளரும்போது குழந்தைத்தனமான வழிகளை விட்டுவிட வேண்டும்.
நீங்கள் உங்கள் சொந்த நன்மையை மட்டுமே தேடாமல் மற்றவர்களின் நன்மையை நாட வேண்டும். அநியாயத்தில் சந்தோஷப்படாமலும் பிறருக்கு தீங்கு விளைவிப்பதில் மகிழ்ச்சி அடையாமலும் இரக்கத்தோடு ஜெபம் பண்ணி யாராவது உங்களுக்குள் கோபம் மூட்டும் போதும் பொறுமையாயிருங்கள். எல்லாவற்றிலும் அன்பே பெரியது. நான் எப்படி இந்த ஆத்துமாவை சந்தோஷப்படுத்தி அவருடைய விசுவாசத்தை வளர்க்க முடியும்? அவருக்கு ஆறுதலாக நான் எப்படி அன்போடு பேச முடியும்? அவர்கள் ரட்சிக்கப்படுவதற்கு நான் எப்படி உதவ முடியும்? நீங்கள் எப்போதும் மற்றவர்களை இப்படித்தான் கருத்தில் கொள்ள வேண்டும். நம் உறுப்பினர்கள் உலகெங்கிலும் அன்பில் ஒன்றுபட்டு நற்கிரியைகளை செய்வதால் தேவனுடைய மகிமை வெளிப்படுகிறது. உங்கள் நற்கிரியைகளும் நீதியான கிரியைகளும் தேவனுடைய அழகான வஸ்திரமாகும். அந்த கிரியைகள் ஒவ்வொரு நபரையும் வழிநடத்தி உலகில் அமைதியையும் அன்பையும் கொண்டு பல ஆத்துமாக்களை ரட்சிக்கிறது. தயவு செய்து உங்கள் அழகான கிரியைகளினால் தேவனுடைய மெல்லிய வஸ்திரமாக மாறி தேவனுக்கு மிகுந்த மகிமையை செலுத்துங்கள். மேலும் தயவு செய்து புதிய உடன்படிக்கையின் பஸ்காவை அநேகருக்கு கற்பித்து அவர்களை புதிய ஜீவன்களாக மாற்றி அவர்களை பரலோக ராஜ்யத்திற்கு வழி நடத்துங்கள்.